வணக்கங்க. இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜில் தாங்க. கஸ்டமர் நம்ம கிட்ட சொன்ன கம்ப்ளைண்ட் வந்து உள்ள லைட்லாம் எரியுதுப்பா, ஆனால் வந்து கூலிங் மட்டும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூலிங் வரலனாலே கம்ப்ரஸர் தான் ப்ராப்ளம்ட்டு நமக்கு முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கம்ப்ரஸர் வந்து ஆன் ஆகுதுங்க. ஆனால் வந்து ஒரு 2 to 3 second மட்டும் ஆன் ஆகிட்டு கட் ஆஃப் ஆகிடுது. ஸோ இந்த ப்ராப்ளம் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெக்டிஃபையர் ப்ராப்ளம். ஆனால் இந்த ப்ராப்ளம் வரும். நீங்கள் ரெக்டிஃபையரை வந்து லைட்டாக காது கிட்ட வச்சு ஷேக் பண்ணிங்கன்னா உள்ள வந்து சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்டாலே ரெக்டிஃபையர் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ நான் ரெக்டிஃபையர் மாற்றிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கெப்பாசிட்டர் வந்து 5 MFD வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஆனால் வேல்யூ செக் பண்ணி பார்க்கும்போது வந்து 3 MFD தான் இருந்துச்சு. ஓஎல்பியுமே வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஓஎல்பி வந்து நம்ம பழைய ஓஎல்பி வந்து ஹீட் ஆன கண்டிஷனில் இருந்துச்சு நம்ம செக் பண்ணும்போது. ஸோ அதையுமே நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் பார்க்க தெரியாது. அதாவது இந்த கம்ப்ரஸர் சைடு வந்து எனக்கு பார்க்க தெரியாது. மற்றபடி இந்த ஒயரிங் அப்புறம் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுறதுனா நானே பண்ணிடுவேன். உங்களுக்கு ஃப்ரிட்ஜோடைய ரிலே, கெப்பாசிட்டர், ஓஎல்பி இதோடைய ஒயரிங் கனெக்ஷன் வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட்ல நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்த ஒர்க் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கம்ப்ரஸருமே ஆன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரிட்ஜ்லையுமே வந்து கூலிங் சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கே பார்க்க தெரியும் ஃபாக் வந்து எப்படி வருதுன்ட்டு. ஐஸுமே வந்து சீக்கிரமாகவே கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ நம்ம வேலை இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம வேலை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வரேங்க, பாய்ங்க.